முதலாளி வணக்கம். முதலாளி முதலாளி வராங்க அம்மா நல்லா இருக்கு சாரு.
தெரியாத
வணக்கம் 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 வணக்கம்.
ஆமா.
ஓய் ஓஹோ
பயம் கிடையாது மடையா.
வந்துட்டாங்க உங்க அம்மா, வந்துட்டாங்க உங்க அம்மா.
ஆமாடா, அம்மா இருந்தா.
அவதான் உங்க அம்மா.
ஆமா, யாரா போனா போ வாங்க.
உங்க அம்மா யா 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 அட உங்க அம்மான்னு சொன்னா அடிக்கிறதா?
அதுக்கு ஒரு மாதிரியா சொல்றேன்.
ஒன்னும் சொல்ல உங்க அம்மால போட்டு வைப்போம். அவளே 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 பக்கத்து மாறு. அடா அவ்வளவுதான் அவ்வளவுதான்ப்பா.
ஏண்டா உங்க அம்மால போட்டு நான் அப்பெல்லாம் போக பக்கத்து வீட்டுக்காரனா போனது.
ஓய் நானும் போறேன் கொடு. ஏன் காசை துட்டா நானும் போறதே துட்டா பணமா என்ன போய்
நாலு நாள் பெருத்திய மகனே. ஹாய், எந்த
கால் மேல
ஹாய் நான்
நாய் யாருங்க?
யார் நாயே?
நாய்
அப்ப நான் நாயா? நான் நாயா?
வாஜார் வீட்டுல நாய் உள்ள தூந்துக்குது. ஓ வீட்டு உள்ளே. ஓ ஆமாங்க. ஓ ஏ இல்லப்பா ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
சர்வனா மகிட்டோம். ஹாய் ஹாய் ஹாய்
ஆ இல்ல போனா போட்டு நீ.
டேய், நீ சொல்லக்கூடிய கெட்ட வார்த்தை.
ஓஹோ ஏய் ஏ பியா டே பியா இருடா சொல்ல போறான் அவரு.
யாரு? நான் பையன் அவரா?
அதே நீங்க ஐயா நீங்க ஐயா அவரு பையன்.
என்னடி விட்டாலும்
ஆமா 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 ஆஹா ஆமா ஆமா சொல்லு சொல்லு சொல்லுடா.
அடுத்த எங்க அப்பா
ஒப்பு திருடு எப்பனாலும் திருடினே இருக்கிறது.
அப்பங்க அப்ப திருநாடா.
சொன்னேன் திருடே மகன்.
ஏய், திருநாட்டில மகிமனுக்கும் தாயாகி காந்தாரியப்பனுக்கும்
ஆமா ஆமா. ஆனா உங்க அம்மா உத்துமி உத்துமி உங்க அம்மாவுக்கு உலா காண்டியா இருந்தா கொண்டாந்து அவளத்துல விடு, அவளத்துல விட்டா இவங்க எல்லாம் காண்டி வைக்கிறாங்க. உங்க அம்மா காண்டு மேல மேல போட்டுன்னு யா அதுக்கு அடிக்கிறது
நம்ம காண்ட காந்தியார் காந்தாரி அம்மனுக்கும் காந்தாரி கலந்தாரிடா.
யா ஓய் என்னது? ஆ நாளைக்கு வீட்டுக்கு போலாமா? ஆட்டம் முடிஞ்சா வீட்டுக்கு போய் என்ன தூங்குற வேலையா? தூங்குற வேலையா? வீட்டுக்கு போறது அங்க என்ன வேலை?
ஏ வாத்தியாரே,
ஏ தூ சொல்ல அப்படி.
அப்படி
ஆமா சரி ஆமா ஆமா ஆமா.
தாயாக காந்தாரி அம்மனுக்கும்
ஏய் அது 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 போன காலம்.
ராஜாதி ராஜன் ராஜமார்த்தாண்டன். ஐயா பையா பையன் காலி குடிக்குமா?
ஓ அப்பா. ஆ சரி, இன்னும் படிக்கணும் நீங்க, இன்னும் படிக்கிறதுக்கெல்லாம். ஆ போடா தானே என்ன நானு போறேன் போடாப்பா போய் మాట్లాడదు వద్దు, మాట్లాడదు వద్దు.
வாடா தானே உந்தண்ட
கை மட்டும் வேலை செய்யுது, வாய் எனக்கு பேசுறது தெரியல.
உந்தண்ட கோலாகாலன் என்றால் என்ன?
ஆ ஆமா.
சந்திரசேகர விழா யமதர்மனுடைய பெயர்.
ஓ ஆமா.
அதை ஒப்பற்ற துரை துரியோதன மகாராஜன்.
நீங்களா துரியோதன மகாராஜா?
ஆமாடா.
மகாராஜா பாரு, எப்படிங்க வரவேற்பு உங்களுக்கு?
ஆமா,
ஆ சூப்பர். உங்க அம்மா வாயான ஐயா.
நாங்களா குத்துறவங்களா?
நீங்களே குத்துறவங்க, நாங்க நீங்களே குறவரா? யா நாங்கெல்லாம் குறவர் இல்லைங்க, எங்க குடியான் இருக்கிறாங்க.
அது போய் கரெக்ட்
நாங்கெல்லாம் ஏத்துறவங்க, நாங்கெல்லாம் ஏத்துறது கருப்பூசி, அது கரியாப்பூசி ஏத்துறது.
கரெக்ட் கரெக்ட். என்னது எங்க பாரு, காசு வந்து வாங்கிக்க.
ஆமா ஆமா, எப்படி எப்படி?
அது மட்டும் இல்லாமல் இப்படி இருந்தாலும் என் சிரசில் என்ன இருக்கிறது?
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. சாமி சாப்பிடுற சாமி
யார் யாரா சாமி?
என்ன சாப்பிடுற? மாலை போட்டுக்கிறியா?
பண்ணுற
நான் மாலை போட்டுக்கிறேங்க முனீஸ்வரனுக்கு.
என்னத்துக்கா தண்ணி கேட்டா யாருக்கு?
தண்ணி தண்ணி விடு பாபா, பானி பானி தண்ணி தண்ணி கொடுப்பா. நான் தண்ணி போக மாட்டேன்.
சிரசில் மணிமகுடம்.
ஆ உள்ள கை உள்ள உள்ள ஆ ஆமா ஆ திரு திரு மையம் மேடம்.
என்னது? சிரசில் மணிமகுடம் முப்பத்தி
ஆமா. ஏய் ஏய் முறை சூத்திரே பியா புரியுங்க.
யாரு?
ஆ ஆ போ போ, குடிச்சு குடிச்சு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
சரி சரி மலைமகடம் ஏன் மாம்
குடிச்சுக்கலாம் போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்மாடி மொட்டை மாடி கீழே உளுந்தா டெட் பாடி, ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா, கையே காலே எடுப்போமா, எம்மா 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 நர்சம்மா.
யாரா அந்த நர்ஸ் எந்த ஊர் நர்ஸ் அம்மாளா?
நர்சம்மா பாட்டுங்கோ. நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னு தையல் மகனே, ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னுக்கணும், அந்த நர்ஸு ஊசி போட்டுனுக்கணும், அவ ஒரு தேய் தேய்ச்சிருக்கணும் பாரு.
இந்த ஊர் நான் எதுக்குடா போனோம்? அடாடா, யாரு நர்சி தேய்க்கிறதா நாம தேய்க்கிறதா?
நர்ஸு தேய்க்கிறது, அவ தேய்ச்சிட்டு உடனே அவன் நம்பரை வாங்கிட்டு வந்து, போன் நம்பர் வாங்கிட்டு வந்து, போன் நம்பர் வாங்கிட்டு வந்து போன் பண்ணி கொடுத்து அவன் வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து அவன் வந்து செருப்புல நாலு போட்டு இல்ல
அடா அடா அடா, அப்புறம் கொடுத்து ஏன்டா என்னி செருப்புல அடிக்கணுமா? நான் செருப்புல அடி மூஞ்ச.
வண்டியா பத்திரம் என்ன பண்ண நேரம் ஓட்டல. ஆ ஆமா ஆமா யார் யாரு?
அப்படி இந்த சிலோரத்ன முடி முதல் முதல் யாரிடத்தில் இருந்தது? சந்திரன் முதல் இரவில் ஒளி தருகிறாரே சந்திர பகவான்.
ஆமா சந்திரன். ஆமா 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 ஆ ஆமா ஆ தலைமுறையாக ஆமா ஆமா இருந்தாலும் என்ன சொல்லுங்க?
முதல் முதல் இந்த முடி அவருக்கு தான் இருந்தது. சந்திரன் முதல் சந்தான வரை சந்திர மகாராஜன் முப்பத்தி ஏழு தலைமுறையாக இந்த சிலோரத்ன முடி ஆண்டு வருகிறோம். அப்படி ஆண்டு வந்தாலும் அந்த முடிக்கு மேலே நடக்குது. வணக்கம்.
அப்பாப்பா அடி தாயி கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி பாட்டா போடுற ஆட்டத்தை இப்ப சொல்லி பின்னாடி உள்ள ஜானி ஓய் வந்த அப்புறம் வாழ்ச்சிக்கணும்.
ஆமா,
ஆ
என்ன சிலோரத்ன முடிக்கு மேல என்ன நடக்குது?
என்னங்க? ஆமா என்னது என்னது?
எங்கடா பையா என்ன ஆகுது பாரு.
பாம்பு பாம்பு கீழே கீழே பாம்பு.
எங்கடா பையா எங்கடா?
உள்ள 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 பாம்பு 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 பாம்பு.
ஆ
ஆ அதான் பண்ணணும். ஆ சொல்லுங்க.
டேய் ஆமாடா, தெரியாத போயில யாரா இடத்துல போடா.
ஆ ஆ சரிங்க. ஆ அப்படி இருந்தாலும்
நீங்க மூணு பேரு.
அதான் முக்காதீங்க. முக்கனா முடி சுளிக்கும்.
நாங்கள் எத்தனை பேர்?
ஆ ஆ
இவளே எல்லாருக்கும்
இவளே அம்மா இவளே எல்லா அம்மாலும் அவளே இருக்கிறது. எங்க அம்மா மறாகலாம் தெரியல, எங்க அம்மாலும் அவளே இருக்கிறது.
எல்லாருக்கும் இவளே தான்றியா?
அவளே அவளே.
ஏண்டா நான் என்ன டைலர் அங்க கீரை யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு டேப் எடுத்துட்டு வருங்க.
ஓய், இல்ல என்ன சொன்னேன் நீ பிறந்தது கொஞ்சமா.
நாங்க பிறந்தது கொஞ்சமா. ஆமா மிலே.
நிமிக்கே இவளே.
ஆமா சொல்லிட்டா
ஆ சொல், அதான் சொல்லுங்க.
நீ மூணு பேரு யாரு
அதான் சொல்ற கவனம் காட்டு கூதி. சொல் சொல்லுங்க. ஏங்க சொல்லுங்க
எங்க இருந்து சொல்லி பாருங்க.
சொல்லுங்க.
ஆமா ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சா ஆறா ஏழா எட்டா ஒன்பதா பத்தா.
ஆ சொல்லுங்க. பத்து கம்மியா?
ஆமாடா அதுல கம்மி தான்.
பத்து இருபது முப்பது நாற்பது எழுபது எண்பது எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுங்க தொண்ணூறு அப்ப நீ சொல்லு.
அது கம்மி. அதுக்கு கம்மி. போடா நாலு இல்லாத பிறந்திய மகனே. ஆஹா இல்ல அதுக்கும் கம்மியா? கிடையவே கிடையாது. பத்தா இருபதா முப்பதா நாற்பதா ஐம்பதா அறுபதா எழுபதா எண்பதா கம்மியா?
திரும்ப ஒன்ஸ் மோரா?
ஆமா ஒரே
ஆ
ஐயா ஐயா டேய் டேய் பவுடு குஞ்சி டேய்
மகாராஜா ஒரு நூறா?
ஒரே நூறு.
ஆனா உங்க அம்மாது பெருசுங்க. ஏங்க உங்க அம்மாது பெருசு.
எங்க அம்மா பெருசுதான். ஆமா
நம்ம அவலத்தை ஏறி மாதிரி இருக்கும் உங்க அம்மாது.
அரண்மனை பெரியது.
ஏங்க உங்க அம்மாது பெருசு சாமி.
ஆமாடா.
நம்ம கேள்வி டேமு.
ஆமாடா அதோட பெருசு.
அதோட பெருசு.
ஆமா அதோட பெருசு.
சாத்தனூர் டேமு நம்ம இப்படி போயிடலாம்.
எப்படி ஆமாடா அது மாதிரி.
இப்ப இந்து மகா சமுத்திரம். அது மாதிரி பெருசு.
ஆமா அதோட பெருசு.
பசிபிக் பெருங்கடல் இந்து மகா சமுத்திரம்.
அதான்
வங்காள விரிகுடி. விரிகுடா. வங்காள விரிகுடா.
இப்படி எங்க அம்மா அரண்மனை பெரியது.
அரண்மனை பெருசு.
ஆமா அது மட்டுமா?
ஆஹா ஆமா ஆ ஏன்னா உங்க அப்படி ரெஸ்ட் விட்டுரு, அப்படி ரெஸ்ட்.
எங்க அம்மா கிட்ட நான் தான் முன்ன போவேன். யா
நீ தான் முன்ன போற உங்க அம்மா கிட்ட.
டேய் இப்ப கேரவலம் அம்மா கிட்ட நீ வாங்க.
ம் பின்ன உங்க
சாப்பாட்டுக்கு முன்ன போவேன்.
ஓ, சாப்பாடு அம்மாவுக்கு மண்ணு போறது.
ஒரே ஒரு தங்கச்சி.
தங்கச்சி அதையும்
ஆமா, அவளை நான் தான் வச்சுக்குவேன்.
ஏன்னா ஏய் ஏமகராஜா, தங்கச்சி அடுத்து கூட வரதட்சணை போடணும்.
ஏண்டா? ஆமா போடணும்.
வரதட்சணை போடணுமா இல்லையா? அதான் நீ வச்சுக்கோ தங்கச்சி.
டேய், அறிவுக்கு உனக்கு சொந்தம் இல்லாதவனே, அவ குழந்தையா இருக்கும்போது தூக்கி இடுப்பு மேல வச்சுக்கோன்னு சொன்னான்.
ஆ யா ஓ குழந்தை குழந்தை.
அது போய் பாப்பல யாருன்னா வச்சுக்கோங்களா.
ஆ அப்புறம் அப்புறம் அப்படி இருந்தாலும் ஆமா எப்படி எப்படி ஆ
அது மட்டும் இல்லாமல் என் கையில் என்னென்ன இருக்கிறது வர சொல்றேன். என்னடா பண்ற? ஆ ஆ ஆ கை யாரும் ஒரு ஆள் வாங்க.
கைதாளம்
யாரும் அடிக்க மாட்டேன், வாங்கடா. ஒரு ஆள் வாங்கடா.
வாடா குட்டியா, நீ நீ வாடா.
எழுது வேடா. யாருன்னா வரலாம் அடிச்சு விடுவேன். வாடா, எழுது வாடா. ஒண்ணும் பண்ண மாட்டேன். சும்மா வாடா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஒருத்தன் வாடா. தம்பி வாப்பா, தம்பி நீ வாப்பா.
அடி அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். எல்லாம் பேரு நல்லா தைரியமா சொல்லு, பலமா சொல்லு.
அமைதி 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 அமைதியா அமைதியா இருப்பா, அமைதியா ஆ
விஷ்ணு. ஆ ஆமா, இப்ப நான் சுத்தி வந்தேன், இப்ப என்ன பண்ணலாம்?
விஷ்ணு விஷ்ணு. ஏய் அம்மா பேர் என்ன குட்டி?
அம்மா
அம்மா பேர் என்ன?
நாகவேணி.
நாகவேணி. அப்பா பேரு?
மாதேஷ்.
அம்மா ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம்
ஆனா அப்படிதான் பிறந்தான்.
எப்படி பக்கத்து வீட்டுக்காரருக்கு பிறந்து
நீ கல்யாணம் போயிருந்த அம்மா கல்யாணம் பண்ணியா? நீ கல்யாணம் பண்ண இல்லடா.
டேய்,
ஆனா அப்படிதான் பிறந்தா. அதான் கேட்டேன்.
நீ பக்கத்து வீட்டுக்காரருக்கு பிறந்த நாடு இல்லாத பிறந்த மகனே.
கேளு கேளு.
ஆமா, இப்ப நான் சுத்தி வந்தனே, அவன் என்ன பண்ணான்? கையை எப்படி காட்டினான்? காட்டுறா, என்னடா பண்ணான்? எப்படிடா கை காட்டினான்? அப்ப அப்படி காட்டினானா அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? ஏ சொல்றா,
இரு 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 இரு.
என்ன பண்ணா? என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கையை காட்டினா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றா. சிரிக்கா சொல்லு, மைக்கேல் நல்லா காது கேட்க நல்லா இருக்கு.
சொல்ற பல்ல சொல்றா.
தைரியமா சொல்லு, நல்லா சவுண்டா சொல்லு. சொல்றாட்ட
ஆமா.
அது மட்டும்
ஆ ஆ ஐயா ஆ போதும் ஒண்ணா போதும் போதும் விடு.
ஹாய் மந்திரி, ஹாய்.
டீ கூசலு டீ கூசலு
என்னடா ஏமா கம்மனு குடிங்கடா பாட்டி, பத்திரங்கடா.
சாப்பிடு சாப்பிடு.
நைட்டெல்லாம் மிஷினை ஓட்டி பன்னெண்டு மணி வரையும் ஓட்டி வர்றடா.
யாரா ஓட்ட சொல்லப்பா, காசு வாங்க ஓட்டுற சும்மா ஓட்டுறியா?
கம்மனு யாரு?
நல்லா நல்லா கேட்டு யாரோ ஓட்டுற விடு.
ஹாய் சீதா கொண்டது பேர் பல்லு அப்படி ஒன்று பேசாது
பாம்பு போய் போச்சுடாப்பா. ஏய் ஏய்
டேய் பேசமானா பேசனா அப்படியே ம் பாக்குறியாப்பா? என்ன பண்ற மட்டும் பாரு.
நீங்க வாங்க.
ஏய் இந்த கஷாய குடிச்சுன்னு நல்லாவே இல்லை டீ அப்பா.
ஒண்ணுதான்.
சுடுத்து சுடுத்துருக்குறா. நல்லாவே இல்லை டீ.
ஏய் அதாவது கொடுக்குறாங்களே சந்தோஷப்படு.
ஆ நல்லா இல்லை டீ.
தண்டியாக அஸ்தாபுரம்,
ஆமா அஸ்னாபுரம்.
தண்டியாக அஸ்தாபுரத்திலே ரோமாரத்தினா இரண்டு பொற்களஞ்சியம் இருக்கிறது.
ஆமா ஆமா.
அதற்கு தளபதியாக யாரை வைத்திருக்கிறேன்?
யாரு யாரு?
எங்கள் அண்ணாவாகிய கர்ணமகாராஜன்.
ஆமா. ஏய் கம்முன்னு கூடுறா பரவாயில்லையா?
ஹடி யார
அவனே உன்னே இல்லை. டேய் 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 ஓட்டா அப்படி டேய் குடுறா கம்முன்னு.
பாத்தியாடா?
அவனே ரங்காமா அடி ஏய் ரங் டேய் அம்மால
எல்லாம் கேள்வி படுற உன்னி தான் கேட்க நாட்டுக்குது. உன்னை கேட்கிறானா யாரு கேட்கிறான்?
டேய் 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 ஏய் டேய் நான் சொல்றேன்.
அங்க தேசாதிபதி.
ஆமா அங்கு தேசபதி.
அரே அங்க தேசாதிபதி கர்ணமகாராஜனை
ஆ
அந்த களஞ்சியத்துக்கு தளபதியாக வைத்து யார் வந்தாலும் சரியே, ஜோகி ஜக்குமா மெத்துக்குட்டி கைப்பாடு யார் வந்தாலும் சரியே.
ஆகட்டும். சரிங்க. ஆமா அவன் தான் ஃபர்ஸ்ட் வர்றது. நல்லா இருக்குது, அவன் நல்லா இருக்குது.
யாரு? ஜெயப்பா நானே கொரோனா கம்முன்னு விட வாடா.
எப்படியா பண்றேன் அவன் தான் வர்றது. ஆ சரிங்க.
ஏய் அது வேற, இது வேற. அது நான் சொல்லுவேன் தம்பிடா நீ.
ஆ ஆ ஆ அப்புறம் சொல்லு சொல்லுங்க.
என்ன எங்க அப்பனும் ஒப்பனும் ஒரு தட்டு சாப்பிட்டவங்க, அதை போய் சொல்லுங்கன்னா யார் வந்தாலும் சரியே வாரி வாரி கொடுப்பான்.
அப்படி இருந்தாலும் ஆமா. ஆ ஆமா ஆமா.
அந்தி சாய்ந்ததே உண்டானால் அண்ணா கர்ணமகாராஜனே பொருள்கள் எல்லாம் ஆகிவிட்டதா அப்படி என்று கேட்பேன்.
உண்டானால் ஆஹா ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ அப்படியா?
தம்பி துரியோதனா நீயே போய் பார் அப்படின்னு சொல்வார். கை வைத்ததே உண்டானால் ஓங்கி வளர்ந்து விடும். அப்பேற்பட்ட தரே கை உனக்கு ஏதாவது சந்தேகம்
ஆகட்டும்.
சத்தியகால மாலா.
மாலா.
ஆஹா
இப்படி எல்லாம் நாட்டை பரிபாலனம் செய்து கேளடா மந்திரி யாரே, நான் யாராருக்கு என்னென்ன செய்தேன் மந்திரி?
ஆமா ஐயா ஆமா ஐயா
உலகம் எல்லாம் நானே யாரே என்ன கொண்டேன் குருகூரை என்ன என்ன செய்குவே தெய்வமே? கேளடா மந்திரி யாரே, இந்த உலகம் எல்லாம் நான்
சொல்லுங்கள் மகாராஜா. அவனி புவனி
இந்த அவனி புவனி ஐம்பத்தாறு தேசமும் நான் ஒருவனே ஆள வேண்டும் என்று மனதிலே என்ன எண்ணத்தை வைத்து பஞ்சப்படாதி பசங்க தொங்கட்டியா மக்கள்.
ஆமா ஆமா என்னத்தை வைத்து ஆமா தேவடியா புளிங்க கண்ணாவளி புளிங்க.
யாரடா எப்பா பாண்டவரே கேள் கேளு
நீங்க யாரும் கேட்டீங்க? ஆனா அவங்களே கேட்டது. கேளு கேளு கேளு.
கேள்றா.
மம்மல ஓ கேளுடா.
ஏ யாரு தொங்கட்டியா மக்கள்?
தேவடியா பசங்க கண்டாவளி புள்ளிங்க மம்மா சகால் பாருங்க கூலி மக்கா.
ஏய் ஆம் செடி சேத்தில பெருந்திய மக்கள் பாண்டவர்களை.
ஆ அதேதான்.
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்
ஏய் எங்க செல்லு செல்லு ஓடுது, உங்க சவுண்டு தான் அதிகமா கேட்கும், புரியுதா? பேச பண்ண
ஆ
பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று உன்னம் என்ன செய்து என்னடா?
ஆமா பாஜாங்க வைண்ணா பாஜா பாஜாங்க வை. ஆ இல்ல இல்ல பாஜாங்க வை. சொல்லுங்கள் ஐயா.
அது மட்டும் இல்லாமல் மந்திரி யாரே, இந்த அவனை எல்லாம் நானே யாரே என்ன கொண்டேனே?
ஆ ஆமா
ஐவர் பஞ்ச பாண்டவாரும் ஆளவில்லையே தெய்வமே.
ஏ பேசுமா.
கேளடா மந்திரி யாரே, இந்த அவனை எல்லாம் ஐம்பத்தாறு தேசமும் நான் ஒருவனை ஆள வேண்டும் என்று பஞ்சப்பனாதி பஞ்சக தொம்பட்டியாவடியா மக்கள்.
ஆமா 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 ஆமா. ஓ ஏங்க
ஏண்டா செத்துந்தா மானான்னு குணாயப்பா.
ஏ மகாராஜா, அவர் தான் சாகலையே, அவங்க சாகல இல்ல, அந்த எச்சல்ல அந்த காரிமங்கலத்துக்கும் அந்த மொசப்படி மேட்டுக்கும் அப்படி போய் பொப்பிட்டி மேட்டுக்கும்.
பொம்மிட்டு மேட்டுக்கும்
ஏய் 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 உன் வாயில இருக்கா அம்முடு, உன் வாயில இருக்கா?
இப்பதானே செல்லு ஓடுதுடா, கம்முனு இருக்கணும். கருப்பிய கம்முனு பாப்பா. ஆ ம் ஆ சொல்லு.
அவ்வளோ ஆ ஏங்க இந்த பொம்மிடி மேட்டுக்கோ இந்த காரிமங்கலத்துக்கு அந்த துளசன் மில்லுக்கு பாரு, ஒரு லாரி ஜமான் அடிச்சு, ஒரு பஸ் அடிச்சு நீ சாகக்கூடாதா?
ஆ காரிமங்கலத்துக்கு ஆ அடிச்சு என் மூளெல்லாம் செதறி பாரியா நானும் தான் இவனுக்கு ரொம்ப இலக்காரம்.
உனக்கு பீனா பலகாரி எனக்கு பொட்டிக்காரனுக்கு.
அடங்க, பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று எத்தனையோ சூது மார்க்கம் எல்லாம் செய்து பார்த்து முதல் முதலாக என்ன செய்து பாண்டவர்களை கொல்ல வேண்டும், பாண்டவர்களை உயிரோடு வைக்க கூடாது என்று சரகுடம் போல் அமைத்து அதற்கு மாளிகை ஐயோ தெய்வமே அதர்களை என்ன கேளடா மந்திரியாரே,
ஆ ஆமா. என்ன? ஆமா. ஆ சொல்லுங்கள் மகாராஜா.
பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று டேய் எங்களுடைய சித்தப்பாவாகிய பாண்டி மகாராஜன் அவதண்ட மகாமுனிவர் சாபத்தால் அகோர மரணம் அடைந்து விட்டார்.
ஆமா. ஓய். ஆமா. ஆ
அந்த காரணத்தை வைத்து முதல் பிறந்தவன் தன்மந்தான் என்று இந்த முடியை அவனுக்குத்தான் சூட்ட வேண்டும் என்று குரு பெரியோர்கள் கட்டளையிட்டார்கள்.
ஆமா. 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 கட்டளையிட்டார்கள்.
சகனி மாமன் வார்த்தையை கேட்டு ஏழரை ஆண்டு தீர்த்த யாத்திரை அனுப்பி வைத்தேன்.
கேட்டி ஆமா. கன்னியாத்திரை.
ஆமா, என்னது இப்ப நம்ம விஜயகாந்த் சாருக்கு காரியம் செய்யறாங்கல்ல, அந்த மாதிரி ஏழரை ஆண்டு தீர்த்த யாத்திரை முடித்து வரும் வழியில் எங்கே எங்களுடைய பழைய நகரமானது வாரணாவத நதிக்கரையோரம் அரைக்கினால் மாளிகை கட்டி ஐவரு குடிப்புகர செய்து புரோசந்த மந்திரி விடுத்து நெருப்பு வச்சேனே, எத்திரக்கூடாதாயப்பா?
ஆமா. கன்னியாத்திரை. ஆமா. ஆ ஆமா. ஆமா. எங்கே? ஆமா. ஆமா. கட்டி செய்தி இழுத்து நீ சாகலையே, நீ செத்தா உன் மலர் தாலியா இருக்கா? நீ சாகலையாப்பா?
யாரடா
ஊசிலி மின்காரா?
கருத்து பேருந்தாலும் சொல்ற மாதிரி. டேய், பாண்டவர்களை கொல்ல முடியவில்லை.
ஆ ஆமா.
நடக்கு வந்த வழிதனில நச்சு முல்லை நாட்டினேன், குளிக்கு வந்த குழந்தனில கூர்விசை நாட்டினேன், உண்ணுகின்ற சாதம் தனில நஞ்சாமர்தம் கலந்தேன்.
நாட்டினேன். நாட்டினேன். ஆமா.
இதெல்லாம் சாகலையே.
ஆமா. என்ன பண்ணீங்க?
டேய், அது என்ன பண்ண?
அவளை என்ன எங்க ஓட்டுறீங்க? பஞ்சவரை
பஞ்சவாரை பகலாயாடி அந்த பத்தானி எப்படி என்ன செய்தேனே தெய்வமே.
கேளடா மந்திரியாரே, பாண்டவர்களை எத்தனையோ சூது மார்க்கம் எல்லாம் செய்து என்னால் கொல்ல கொல்ல முடியவில்லை.
சொல்லுங்கள் மகாராஜா. செய்து பார்த்து முடியவில்லை.
அதனால் எங்களுடைய சித்தப்பாவாகிய விதுரை பெருமானை அழைத்து, எங்க இந்திரபிரச நயமாக அழைத்து, எங்கு?
ஆ அழைத்து ஆமா அங்கிருந்து இங்க அஸ்னாபுரத்துக்கு ஆமா.
ஆமா, அஸ்தாபுரம் அழைத்து பாண்டவர்களை நயமாக வரவழைத்து சூதினால் பகடையாடி நாடு நகர உப்பு சட்டி உரையோடெல்லாம் ஈராறு பனிரெண்டு பறித்து.
ஆமா பகடையாரி. ஆமா ஆமா.